வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, சென்னை அப்படிங்கிற ஒரு முக்கியமான நகரத்தில் இருந்து ஹைதராபாத் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் அதனுடைய டீட்டெயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவும் ஒரு நண்பரினுடைய கேள்விதான். சென்னையில் இருந்து தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்திற்கு எல்லா நாட்களிலுமே ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான மக்கள் பயணித்தும் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சென்னையில் இருந்து எந்த ரயில் நிலையத்தில் இருந்து இந்த ரயில்களை நம்ம பிடிக்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயில் நமக்கு நிச்சயமாக தெரியணும். ஏன்னா சென்ட்ரல், எக்மோர், தாம்பரம் இப்படி மூன்று முக்கியமான ரயில் முனையங்கள் அப்படி இருக்கிறது. அப்படி நம்ம பார்க்க போகிற முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினாறு அறுநூற்றி மூணு சென்னை சென்ட்ரலில் இருந்து தினமுமே கிளம்பக்கூடிய ட்ரெயின், ஹைதராபாத் டெக்கானை நோக்கி செல்லக்கூடிய ட்ரெயின். சென்னை சென்ட்ரலில் இருந்து இந்த ட்ரெயினை பிடிக்கணும் அப்படின்னா ஈவினிங் நாலு நாற்பத்தி அஞ்சு மணிக்கு இந்த ட்ரெயின் கிளம்புது. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் அதிகாலை அஞ்சு ஐம்பது மணிக்கெல்லாம் ஹைதராபாத்தை சென்றடைந்து விடுகிறது. அதற்கடுத்து சென்னை எக்மோரில் இருந்து கிளம்பக்கூடிய, அதுவும் ஹைதராபாத் நோக்கி செல்லக்கூடிய ரயிலை பற்றி நம்ம பார்க்கணும். சார்மினார் எக்ஸ்பிரஸ். இந்த ரயில் புறப்படக்கூடிய இடமும் சென்னையிலிருந்து தான், ஆனால் எக்மோரில் இருந்து கிடையாது, தாம்பரத்தில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயில் சென்னை எக்மோருக்கு தினமுமே வரக்கூடிய நேரம் ஈவினிங் மாலை ஆறு அஞ்சு மணிக்கு சென்னை எக்மோரில் இருந்து புறப்பட்டு மறுநாள் காலை எட்டு பத்து மணிக்கெல்லாம் ஹைதராபாத்தை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் சென்னை சென்ட்ரலில் இருந்து ஹைதராபாத்தின் முக்கியமான இன்னொரு முனையமாக இருக்கக்கூடிய காச்சேகூடா வரைக்கும் செல்லக்கூடிய ட்ரெயின், ட்ரெயின் நம்பர் பதினாறு ஜீரோ ஜீரோ மூணு நாகர்சோல் எக்ஸ்பிரஸ். இது வாரம் ஒரு முறை இயங்கக்கூடிய எக்ஸ்பிரஸ். காச்சிக்கூடாவை தாண்டி செல்லக்கூடிய ரயில்னு வச்சுக்கோங்களேன். இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நைட்டு ஒன்பது பதினஞ்சு மணிக்கு, இரவு ஒன்பது பதினஞ்சு மணிக்கு சென்னை சென்ட்ரலில் இருந்து புறப்படக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலை பத்து ஐம்பது மணிக்கு காச்சேகுடா ரயில் நிலையத்தை சென்றடைந்து விடுகிறது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ட்ரெயின் என்ன அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் பதினேழு அறுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இந்த ரயில் காச்சேகுடா வரைக்கும் செல்லக்கூடிய ரயில். சென்னை சென்ட்ரலில் இருந்து இந்த ரயில் கிடையாது, சென்னை எக்மோரில் இருந்து இந்த ட்ரெயினை நம்ம பிடிச்சிட முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரயில் வாரம் நான்கு முறை இயங்கக்கூடிய ரயிலாக இருக்கிறது. செங்கல்பட்டில் இருந்து புறப்படுகிறது. செங்கல்பட்டிலிருந்து காச்சேகுடா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயிலானது ஒவ்வொரு ஞாயிறு, செவ்வாய், புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் சென்னை எக்மோரில் இருந்து புறப்படக்கூடிய நேரம் ஈவினிங் நாலு நாற்பது, மாலை நாலு நாற்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலையில் ஏழு ஐம்பது மணிக்கு காச்சேகுடாவை சென்றடைந்து விடுகிறது. இதே நேரத்தில் மற்ற நாட்கள், இந்த நான்கு நாட்கள் தவிர மற்ற மூன்று நாட்களும் ரயில்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. ஆனால் அந்த ரயில் பாண்டிச்சேரியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில், ட்ரெயின் நம்பர் பதினேழு அறுநூற்றி ஐம்பத்தி மூணு பாண்டிச்சேரியிலிருந்து காச்சேகுடா வரைக்கும் செல்லக்கூடிய இந்த ரயில் ஒவ்வொரு வாரமுமே திங்கள், வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய மூன்று நாட்களும் இயங்குகிறது. அதே நேரத்தில் தான் இயங்குது அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமானது. அதே நேரம் அப்படின்னா சென்னை எழும்பூரில் இருந்து மாலை நாலு நாற்பது மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை ஏழு ஐம்பது மணிக்கு காச்சியகுடாவை சென்றடைந்து விடுகிறது. இது தவிர பல்வேறு சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது இயக்கப்படுகிறது. அந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டாலும் கூட அது எந்த நேரத்தில் நிறுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இன்னைக்கு அதிகப்படியான மக்கள் மத்தியில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் அதை பற்றி நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. ஏன்னா நல்ல வரவேற்போடு இயங்கி கொண்டிருந்த திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் ரயில் தன்னுடைய சேவையை நிறைவு செய்துவிட்டது. அதற்கடுத்து இப்போது சம்மர் சீசன் ஆரம்பிக்க போகுது. ஊட்டிக்கு செல்லக்கூடிய மக்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கப் போகிறது. ஆனால் இந்த நேரத்தில் இந்த ரயிலை நிறுத்தி இருக்கிறதுனால காச்சியகுடா வரைக்கும் இயங்கக்கூடிய சிறப்பு ரயில்கள் தொடர்ந்து இயக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி, அச்சம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால அதை பற்றி நம்ம பார்க்க வேண்டியது இல்லை. நிரந்தரமாக ஓடக்கூடிய ரயில்களை பற்றி நம்ம பார்த்துருக்கோம். சென்னை சென்ட்ரலில் இருந்து அல்லது எக்மோரில் இருந்து தாம்பரத்தில் இருந்து இந்த ரயில்கள் இயக்கப்படுகிறது. இதில் தினமும் இயக்கக்கூடிய ரயில்கள் அப்படிங்கிறது தான் அதிக அளவில் இருக்கிறது. வாரம் ஒரு முறை இயக்கக்கூடிய நாகர்சோல் எக்ஸ்பிரஸ். இந்த நாகர்சோல் அப்படிங்கிறது சீரடிக்கு ரொம்பவும் அருகாமையில் இருக்கிறதுனால இந்த ட்ரெயினுக்கான வரவேற்பும் அதிக அளவில் இருக்கிறது. இங்கிருந்து நம்ம சீரடிக்கு செல்வதற்கு இந்த ரயிலை நிச்சயமாக நம்மால் பயன்படுத்திக் கொள்ள முடியும். இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.